வில்லனா அறிமுகமாகி அதுக்கப்புறமா ஹீரோவா மாறினவங்க நம்ம தமிழ் சினிமால நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில ஃபர்ஸ்ட் யார் வில்லனா அறிமுகமாகி ஹீரோவா மாறினதுன்னு கேக்குறீங்களா? நம்ம சத்யராஜ் அவர்கள் தான். 6.2 ஹைட்ல இருந்த நம்ம சத்யராஜ் அவர்கள் முதல் முதல்ல வில்லனா தான் அறிமுகமானார். அதுக்கப்புறமா படிப்படியா ஹீரோ வாய்ப்புகள் கிடைச்சு அதுக்கப்புறமா வந்து ஒரு முன்னணி கதாநாயகனா நம்ம தமிழ் சினிமாவை வலம் வந்துட்டு இருந்தாரு. அவருடைய மகனான சிபிராஜ் அவர்களும் வந்து இப்ப ஹீரோவா நிறைய திரைப்படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. சத்யராஜ் அவர்கள் வந்து நிறைய ஹிட் படம் கொடுத்திருந்தாலுமே வந்து அவருடைய மேசிவ் ஹிட்டான திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அமைதிப்படை. இந்த திரைப்படத்துல சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருக்க வேடம் வந்து ரொம்பவே பேசப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சாமானிய பிச்சைக்காரனா இருந்த நம்ம சத்யராஜ் அவர்கள் வந்து அதுக்கப்புறமா அரசியல்ல குதிச்சு எவ்வளவு பெரிய ஆள் ஆகுறாரு அப்படின்றதுதான் வந்து கதை. இவ்வளோ நாள் சத்யராஜ் அவர்களுடைய மகன் தான் நடிச்சிட்டு இருந்தாரு. இனிமே வந்து சத்யராஜ் அவர்களுடைய மகளும் நடிக்க போறதா ஒரு நியூஸ் பரவலா கேட்டுட்டு இருக்கோம். சத்யராஜின் மகளான திவ்யா சத்யராஜ் அவர்களும் வந்து திரைப்படத்துல நடிக்க போறாங்களாம். நியூட்ரினிஸ்டா இருக்க நம்ம திவ்யா சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு short film மூலமா அறிமுகமாக போறாங்க. இந்த short film எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு sports ஐ பத்தின short film அப்படின்னு சொல்றாங்க. நியூட்ரினிஸ்டா இருக்க நம்ம திவ்யா அவர்கள் வந்து sports ல ரொம்பவே ஈடுபாடு கொண்டவங்களாம். நிறைய பேர் வந்து ஸ்போர்ட்ஸையும் எக்ஸசைஸையும் டிஃப்ரெண்டா பாக்குறாங்க. ஆனா அது டிஃப்ரெண்ட் கிடையாது. ஒரு ஸ்போர்ட்ஸ்ன்றது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். நீங்க எக்ஸசைஸ் பண்றதை விட விளையாடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு விளையாடின மாதிரியும் இருக்கும், எக்ஸசைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். நீங்க ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க? அதை புரியிற விதமாக தான் நாங்கள் இந்த ஷார்ட் ஃபிலிமை எடுக்கிறோம். இந்த ஷார்ட் ஃபிலிம்ல வந்து முன்னணி cricket வீரர்கள், அதுக்கப்புறமா வந்து tennis வீரர்களும் இதில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஷார்ட் ஃபிலிமை டைரக்ட் பண்றது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆட் ஃபிலிம் மேக்கரான வினித் ராஜன். இந்த ஷார்ட் ஃபிலிமை வந்து ப்ரொடியூஸ் பண்றது வந்து மும்பையை சேர்ந்த ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அப்படின்ற நியூஸை மட்டும் நமக்கு திவ்யா சத்யராஜ் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இவ்வளோ நாள் சத்யராஜ் சிபிராஜ் அவர்கள் அடிச்ச லூட்டியை பார்த்தோம். இனிமே நம்ம திவ்யா சத்யராஜ் அவர்கள் எப்படி நடிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். மேலும் சினிமா செய்திகளுக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் Filmibeat.